இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக உயர்வடைந்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
පසුගිය වර්ෂය පුරාවටම ගත්තොත් රෝගීන් විසිනමදාහක් පමණ තමයි වාර්තා වුණේ. මේ ගත වූ මාස හත තුල රෝගීන් තිස් හතරදාහක්.
புத்தளம் முந்தல் வீயங்கட்டு பகுதியில் சட்டவிரோதமாக நடாத்திச் செல்லப்பட்ட கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று போலீசாரால் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. முந்தல் நவுட்டான்குளம் வீயங்கட்டு பகுதியில் கோழி வளர்ப்பு எனும் போர்வையில் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டு வந்த சட்டவிரோத கசிப்பு தயாரிக்கும் நிலையமே இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டது. முந்தல் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலை அடுத்து இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கசிப்பு தயாரிப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் உட்பட சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.